வணக்கம் நண்பர்களே, திராவிட முன்னேற்றக் கழகத்தின் ஆட்சியை கலைப்பதற்கு மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா அவர்களுக்கு கடிதம் அனுப்பப்பட்டதா சமூக வலைதளங்களில் வைரலாக பரவி வருகிறது. குறிப்பாக திராவிட முன்னேற்றக் கழகம் ஆட்சி அமைந்ததற்கு பிறகுதான் தமிழகத்தில் பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லை, சட்ட ஒழுங்கு மிக மோசமாக இருப்பதாக சமூக வலைதளங்களில் வைரலாக கருத்துக்களையும் பதிவுகளையும் நம்மால் பார்க்க முடிகிறது. கடந்த சில நாட்களாகவே தமிழகத்தில் சிறுவர்களது செயல்பாடுகள் காவல்துறையின் ஒட்டுமொத்த கண்காணிப்பை இழந்துவிட்டதா என்ற ஒரு குற்றச்சாட்டும் முன்வைக்கப்பட்டு வருகிறது. சட்டசபை தேர்தல் நடைபெறுவதற்கு இன்னும் 5 மாதங்கள் மட்டும்தான் உள்ளது. இந்த 5 மாதத்தை திமுகவால் நடத்த முடியாது. உடனடியாக மத்திய அரசு இதனை பரிசீலனை செய்ய வேண்டும் என்று கடிதங்கள் அனுப்பப்பட்டிருப்பதாக தகவல்களும் கிடைக்கப்பெற்றுள்ளது. மிகவும் மோசமான முறையில் திராவிட முன்னேற்றக் கழகத்தின் செயல்பாடுகள் அமைந்து இருப்பதாகவும், குறிப்பாக தமிழகத்தை பொறுத்தளவிற்கு வடமாநில இளைஞர்களுக்கு பாதுகாப்பு இல்லாத ஒரு சூழல் உருவாகி உள்ளதாகவும் பல்வேறு குற்றச்சாட்டுகளும் முன்வைக்கப்பட்டு வருகிறது. தேர்தல் நெருங்கக்கூடிய காரணத்தினால் இதை அரசியலாக்க எதிர்க்கட்சியினர்கள் திட்டம் போடுவதாக திமுகவினர்கள் தெரிவித்தாலும், உங்களது கண்காணிப்பு என்ன ஆனது? போலீஸ் அதிகாரிகள் உங்களது கட்டுப்பாட்டில் இருக்கிறார்கள். அவர்களை சுதந்திரமாக செயல்பட வைத்தால் நிச்சயம் பல்வேறு குற்ற பின்னணியில் இருக்கக்கூடியவர்கள் திமுக தான் என்பதை அவர்களால் நிரூபிக்க முடியும். ஆனால் அவர்களது பதவியை பறிப்பதற்கு உங்களுக்கு அதிகாரம் இருப்பதன் காரணமாகத்தான் அவர்களது செயல்பாடு தற்பொழுது கிடப்பில் கிடப்பதாகவும் தற்பொழுது சமூக வலைதளங்களில் நம்மால் பார்க்க முடிகிறது. ஆளுநர் RN Ravi அவர்கள் ஏற்கனவே கூறியிருந்தார், திமுக மக்களின் நலனுக்காக போராடவில்லை, அவர்களது பதவி, அதிகாரம், சொத்துக்களை பாதுகாப்பதற்கு மட்டும்தான் போராடுகிறது என்பதையும் ஆளுநர் RN Ravi அவர்கள் இதற்கு முன்பாக தெரிவித்ததும் குறிப்பிடத்தக்கது. இந்த நிலையில்தான் திடீரென்று சட்டசபை தேர்தல் நடைபெறுவதற்கு 5 மாதங்களே இருக்கக்கூடிய நிலையில் திடீரென்று ஆளும் கட்சியின் அதிகாரத்தை பறிக்க வேண்டும், ஸ்டாலின் அவர்கள் சிறப்பாக செயல்படவில்லை, தமிழகத்தில் கடந்த சில நாட்களாக பல்வேறு அசம்பாவிதங்கள் நடைபெறுவதாக குற்றச்சாட்டுகள் முன்வைக்கப்பட்ட நிலையில் ஆளுநர் RN Ravi அவர்கள்தான் மத்திய அரசிற்கு கடிதத்தை அனுப்பியுள்ளாரா, திமுகவின் ஆட்சி வேண்டாம் என்று என்ற தகவலும் சமூக வலைதளங்களில் கூறப்படுகிறது. மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட ஆட்சிதான் திமுக, அதில் மாற்று கருத்து கிடையாது. அதை ஆளுநர் கடிதம் அனுப்பியிருந்தால் அது தவறு. ஆனால் அப்படி அனுப்பப்படக்கூடிய ஒரு செயலை உருவாக்கியது யார் என்ற கேள்விக்கு நாம் நிச்சயமாக பதில் கூற வேண்டும். வருகின்ற சட்டசபை தேர்தலிலாவது திமுக வெற்றி அடைய வேண்டுமா, தோல்வி அடைய வேண்டுமா என்பதை மக்களாகிய கருத்துக்களை கூறுங்கள்.